நமசிவாயம். ஜெய் வாராகி. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாவரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் யாவருள்ளும் அமர்ந்திருப்பாரே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமான் சொக்கநாதருடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகெங்கும் வாழக்கூடிய குபேரன் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் ஸ்ரீ வாராகி சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நாம் நவம்பர் மாத ராசி பலனை காண இருக்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் கடகராசிக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. பொதுவாக கடகத்துக்கு மட்டும் இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுக்குமே இந்த நவம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. அதனால தான் ஹெட்டிங் கூட காமனாக வச்சுருக்கோம். ஏன்னா 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு மாற்றத்தை தரக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி இந்த நவம்பர் மாதம் 13ஆம் தேதி நடைபெறுகிறது. அப்போ டோட்டலாக ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்தும் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த குரு ஏற்படுத்துகிறார். அது நல்ல முறையில் வருதோ அல்லது மாற்றங்கள் நிறைந்ததாக வருதோ, உயர்வை தருகிறதா அல்லது தாழ்வை தருகிறதா, அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பொறுத்து அந்தந்த ராசியை பொறுத்து அமையும். ஆனாலும் அதையும் தாண்டி கடகராசியை பொறுத்தவரையிலே ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் 8ஆம் இடத்திற்கு இந்த குரு பகவான் இங்கே பெயர்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் கடகராசிக்கான கடக லக்னத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய வாராகி டிவியில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் அங்கே முழுமையாக நீங்கள் கேட்டு பார்த்துக்கோங்க. அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. சரி, அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்லாது செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை, உங்களுடைய தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய தனகாரகனாக இருக்கக்கூடிய சூரியனோடு இணைகிறார். எப்போ? துலாத்தில் இணைகிறாருங்க. அப்போது சூரியனுடைய உச்சம் பெறுவதற்கான வீடு கொடுக்கக்கூடிய செவ்வாய் அதே நீச்ச வீட்டில் அந்த நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். தொழில் ஸ்தான அதிபதியும் தனகாரகனும் இணைந்து ஒரு யோகத்தை, ஒரு பண வரவை அல்லது ஒரு திடீர் திருப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது கடகராசி என்பர்களே. அப்போ எப்படி பார்த்தாலும் கடகராசியை பொறுத்தவரையில் இந்த நவம்பர் மாதம் ஒரு வலுவான கூட்டணி, வலுவான கிரக சேர்க்கை. அப்போ அனுகூலமான கிரகங்கள் ஒன்றிணைகின்றன. தனகாரகனும் தொழில் ஸ்தான அதிபதியும் ஒன்றிணைந்து தொழிலால் வரவு, வரவால் தொழில் வளர்ச்சி. அப்போ தொழில் ஸ்தான அதிபதியோடு தனக்காரகன் இணைகிறார் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் சுகஸ்தானத்தில் அமைகிறார் அப்படின்னு சொல்லும்பொழுது கடகராசி என்பவர்களே புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் அங்கே அமைகிறது. அதே போல் அந்த புதுசாக கார் வாங்குறது, இல்லை பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குறது, வண்டி வாகனங்கள் மாற்றுவது, வீடு வாங்குவது, வீடு கட்டுறது, அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கிறது, அதே போல் பைலட் சம்மந்தப்பட்டது, அந்த ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் அது சம்மந்தப்பட்ட படிப்புக்காக காத்திருக்கிற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருப்பது, இப்படி பல வகையில் அரசாங்க அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க, காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நேவி, மிலிட்ரி, இந்த மாதிரி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதையெல்லாமே கூட இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு பெற்றுத் தருகிறது கடக ராசி அன்பர்களே. அப்போ இவ்வளவு நன்மைகள் நிறைந்த நவம்பர் மாதம் வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வருமானத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் அது ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். ஒரு 10 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 100 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஏற்றுமதி தொழில் செய்யக்கூடியவர்கள், அல்லது எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, லெதர்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, அந்த மாதிரி இனி ஒன்று எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, company, factory, office, stock market, share market, gold பிஸ்னஸாக இருக்கட்டும், டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், ஹோல்சேலாக இருக்கட்டும், ஃபைனான்ஸ், பணம் கொடுக்கல் வாங்கல், ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க, ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, கமிஷன் சம்மந்தப்பட்டது, இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் நல்ல முறையில் சிறப்பானதாக இருக்கும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடகராசி அன்பர்களே, ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு காத்திருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட, திடீர் திருப்பங்கள் கூட காத்திருக்கு. ஏன்னா அவ்வளவு முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி இங்கே நடைபெறுகிறது. அப்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசியில் கடகராசி முக்கியமானது. 6, 8 குரு அமைகிறார். அந்த குரு எங்கே பார்க்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் கடகராசிக்கு 12வது வீட்டையும், கடகராசிக்கு 2வது வீட்டையும், கடகராசிக்கு 4வது வீட்டையும் பார்க்கிறார். அப்போ 2ஐயும் 4ஐயும் குரு பார்த்து அங்கே தனகாரகனும் தொழில் ஸ்தான அதிபதியும் இணைந்து அவர் குருவோடு சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். இதைத்தான் நான் இவ்வளோ நேரமாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் கடகராசி அன்பர்களே. அப்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய அவசியமான ஒரு ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசி. கண்டிப்பாக பரிகாரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் தாங்கள் கண்டிப்பாக கலந்துண்டு அந்த பரிகாரங்கள் உரிய பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அப்படி அந்த பரிகார ஹோமத்தில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய அதற்கான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ராசி பலனாகப்பட்டது உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கான பொதுவான பலனாகும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக பர்ஃபெக்டான ரெமெடி அல்லது ப்ரிடிக்ஷன்ஸ் வேணும்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பலன் தெரிந்து கொள்வது சிறப்பு. சரி, அப்போ தொழில்துறை சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வங்கி சம்மந்தப்பட்ட, பேங்க் சம்மந்தப்பட்டது, பேங்க் லோன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசி நேயர்கள் கடன் பிரச்சனைகள் குறையும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, போலீஸ் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இப்படி வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாக அமைகிறது. அது அரசாங்க வேலையானாலும் சரிதான், அல்லது ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் சரிதான்.
வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையை இழந்த கடகராசி அன்பர்களுக்கு, அது உள்நாட்டு வேலையோ வெளிநாட்டு வேலையோ, வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி, பொறாமை அல்லது தொழில் போட்டி, தொழில் எதிரிகள், தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய அணுகுல் நண்பர்களால் எதிரி, எதிரிகளால் நண்பர்கள், இப்படி மாறி மாறி வரக்கூடிய பிரச்சனைகள், மறைமுகமான தொந்தரவுகள், மறைமுகமான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், எதிரிகளால் தொந்தரவு, இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. பொதுவாக ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம் உண்டு. அதே போல் வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் ஜம்பிங் மைண்டில் இருப்பீர்களே ஆனால், இந்த கம்பெனி வேணால் வேறு கம்பெனியை மாறிக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா வச்சுருப்பீங்களே ஆனால், ஒரு முறை நீங்கள் அட்வைஸ் கேட்டு, உங்கள் சார்ட் கொடுத்து, பர்த் சார்ட் கொடுத்து உங்கள் ஒரு அட்வைஸ் கேட்டு, இது கரெக்ட் சுச்சுவேஷனாக நீங்கள் ஜம்ப் பண்ணலாமா வெயிட் பண்ணலாமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவை எடுப்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் கடகராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இடமாற்றங்கள். நிச்சயமாக அந்த வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். இன்னும் கூட உங்களுடைய மேல் அதிகாரிடத்தில், ஓனரிடத்தில் அல்லது உயர் பதவியில் இருக்கக்கூடிய நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும் கடகராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கட்டுமான தொழில், பில்டர்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, borewell, transport, export import, cargo, logistic, plus வந்து அந்த டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, road contract, drainage contract, building contracts, அந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ இந்த பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டோ பில்டர்ஸோ நிச்சயமாக இந்த மாதத்தில் இருந்து இன்னும் ஒரு வருட காலம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் வளர்ச்சியை தரக்கூடியதாகவும், அதுக்கு ஆரம்பம், ஒரு வளர்ச்சிக்கான ஆரம்பமாக இந்த நவம்பர் மாதம் அமையுது. அப்போ இது என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். கடகராசிக்கு ஒரு நல்ல நேரம் பிறக்குது, இன்னும் 1 இயருக்கு நல்லா இருக்க போதும். 6, 8 போய் குரு மறையிறாருன்னு பயப்பட தேவையில்லை. ஏன் பயப்பட வேணாம்? 12வது வீட்டு விரயஸ்தானத்தை குரு பார்த்து செலவை குறைச்சிடுறாரு, வீண் விரயங்கள் குறைஞ்சிரும். 2வது வீட்டை பார்த்து பணவரவை கொடுக்குறாரு. 4வது வீட்டை பார்த்து வந்த வருமானத்துக்கு சுகத்தை கொடுக்கிறார். அப்போது கடகராசி அன்பர்களே, நன்மைகள் நடைபெறும், கவலை வேண்டாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள்.
அரசியலை பொறுத்தவரையில் கடகராசி என்பர்களே, இது ஒரு உயர்வை தரக்கூடிய மாதம். பதவி உயர்வு, புதிய பதவி, படிப்பு, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், ஒரு நல்ல ஒரு இமேஜ், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. நீண்ட நாட்களாக போஸ்டிங்காக ஏதாவது காத்திருக்கீங்கனாக்கா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு இந்த புதிய போஸ்டிங் தலைமை கழகத்தோடு நெருங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும். பேர் புகழ் கிடைக்கும். அதே போல் தாங்க சினிமா துறையை பொறுத்தவரையில் வருமானங்கள் அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் குறையும், செலவீனங்கள் குறையும், பேர் புகழ் ஓங்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகும், தடைகள் விலகும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம். குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் கடகராசி என்பதற்கு ராசிக்கு ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். ஆகையினால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். ஏற்கனவே இந்த கணவன் மனைவியிடையே நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். பிரிஞ்சு போன கணவன் மனைவிகளாக கொஞ்சம் பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், அது உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் கொடுத்து அதுக்கான பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் வேலை செய்கிற இடத்துல பழகக்கூடியவங்க, வேலை செய்கிற இடத்துல, படிக்கக்கூடிய இடத்துல, சமுதாயத்தில் அந்த மாதிரி பழகக்கூடியவர்கள், இத்தனை நாளாக நாங்கள் ஒன்றா இருந்தோம், பழகிட்டு இருந்தோம், இப்போ திடீர்னு பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க கூட நிச்சயமாக அதுக்கான பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம், குழந்தை பாக்கியம். இந்த திருமண யோகம் நிச்சயமாக கடகராசி என்பவர்களே ஏழாம் பாவ அதிபதி ஸ்தான பலம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே மங்களகாரகன் சுகஸ்தானத்தில் அமைந்து தனகாரகனோடு இணைந்து இப்படி மங்கள கிரகங்கள் மங்கள அந்தந்த சுபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. இவை இரண்டுமே உங்களுக்கு நல்ல முறையிலே அமைகிறது. அதே போல் ஆரோக்கியம், நிச்சயமாக கடகராசி என்பவர்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஏற்பட்டு இருக்குமேயானால் அதெல்லாம் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்ல மருத்துவம், நல்ல டாக்டர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சி உண்மையான மருந்துகள் கிடச்சி ஆரோக்கியத்தில் கண்டத்தை தாண்டி நல்ல ஆயுள் பாவம் அபிவிருத்தி, ஒரு ஆயுஷமும் போன்ற செஞ்சுக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு,
அன்பு நேயர்களே, பதிவின் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல எல்லாம் வல்ல நம் அன்னையாக விளங்கக்கூடிய வாராகி தேவிக்கு வாராகி ஆலயம் கட்ட வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். ஸோ அந்த வாராகி பீடம் அமையறதுக்கு உங்களால் அந்த இடம் உங்களிடம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு, ஆலய கும்பாபிஷேகங்கள், உலகம் முழுவதும் ஆலய கும்பாபிஷேகங்கள் மற்றும் எல்லா பரிகார ஹோமங்கள், திருமணங்கள், நிச்சயதார்த்தம், கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், இப்படி எல்லா ஹோமங்களும் எல்லா பூஜைகளும் மிகுந்த கைராசியோடு, குறிப்பாக வாஸ்து பார்க்கிறது, இடதோஷங்கள் சம்பந்தப்பட்டது, வைப்பு தோஷங்கள் அதை எல்லாம் நிவர்த்தி செய்கிறது, எதிரிகளுடைய தொந்தரவை அடக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மிகவும் கைராசியான முறையில் குறைந்த செலவில் செய்து தரப்படும். தேவையெனில் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.